அது என்ன பாம்பு?
தண்ணி பாம்பு தான்.
தண்ணி பாம்பு மாதிரியே சூவ மாதிரி இருக்குல்ல. இங்கே பாருங்க, கரையா நண்டு ஒன்று மாட்டி நிற்கி பாருங்க. இந்த நாங்கள் ஒரு காட்டுக்கு நடந்து வரோம் பார்த்தீங்களா, அந்த காடு வந்து கண்ணாஞ்செடி காடுமாங்க. இங்கே ஒரு நண்டு கிடக்கு பாருங்க. ஃபுல்லாக குச்சி குச்சா தெரியுதா? இது எல்லாமே முரல் மீன் குஞ்சு.
ஐயோ, தவதிக்குள்ள போயிட்டு வருது. அப்படி பரவாயில்ல போகிறோம் பார்த்தீங்களா?
பாம்பு வெளியே
இந்த இந்த இந்த
இந்த வருது பாருங்க,
கலக்கோழியாக தான் போகுது. எத்த போகுது பாருங்க.
இந்த வருதா? தெரியுதா பாம்பு?
ஏ, இப்போ நண்டு சொல்லிட்டு போகிறோம்.
குற்றா தம்பி, ஐயா ராசா, நண்டு தெரியுதா? ஏறிட்டு உள்ள வீட்டில் நண்டு பிடிச்சி நண்டு வேட்டைக்காக காட்டுக்குள்ளே தனியாக நாங்கள் ஒரு 3 பேர் மட்டும் வந்திருக்கோம். சுற்றி யாருமே இல்லாத ஒரு தனி காடுங்க பாருங்க. சுற்றி இருட்டாக இருக்கா, எதுவுமே தெரியாது. சுற்றி இருட்டான காட்டுக்குள்ளே நண்டு வேட்டைக்காக வந்திருக்கோம். நண்டு வந்து நம்ம டார்ச் லைட்டை வச்சு அடித்து நண்டை வந்து ராத்திரி வந்து நாங்கள் பிடிப்போம். அதை பிடிச்சி இன்றைக்கி சமையல் பண்ணி அதை சுட்டு சாப்பிட போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து மீன் சுட்டு சாப்பிட்ற வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த வீடியோ. ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நல்ல கடலில் வந்து தண்ணி வந்து கலக்கிற ஒரு ஆறு. இது இந்த ஆற்றை தாண்டியாச்சுன்னா கடலை வந்து ஆரம்பிச்சிரும். இந்த ஆற்றுல தான் நண்டு வந்து ஏறி இருக்கும். அந்த நண்டை பிடிக்க போகிறோம். வீடியோ சுவாரஸ்யமாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். லைட்டு தெரியும். கடல் இந்த தண்ணியில் வந்து ஆக்குன்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்துக்கோங்க. ஒரு சிப்பியோட இது நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இது குத்திரக்கூடாது. இது குத்திச்சு நினச்சிக்கோங்க, ஆறவே ஆறாது. அதனால் இதுலேருந்து கவனமாக போகணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து எப்படின்னா சேஃப்டி ஷூ போட்டு வந்தோம். இங்கே பாருங்க, ஷூ போட்டு தான் உள்ளே இறங்கணும். இந்த ஆற்றுல வந்து எப்படின்னா ஒரே சமமாக இருக்காது தண்ணி. மேலே கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கும், அடுத்து மேடு வரும், அப்படி மாறி மாறி தான் வரும் பார்த்துக்கோங்க. என் ஃப்ரெண்டில் போகிறாங்க, முன்னாடி போகிறாங்க பாருங்கள், 2 பேரும் கழுத்தளவு தண்ணியில் போயிட்டுருக்காங்க. நானும் இப்போ கழுத்தளவு தண்ணிக்கு இறங்கிட்டு இருக்கேன். என் கையில் டார்ச் இருக்குது. அந்த டார்ச்சை வச்சு அடிச்சுட்டு போங்க. பாருங்கள் மீனை பாருங்கள், சின்ன மீன், முரல் மீன் குஞ்சு. நிறைய மீன்லாம் கிடக்கு, நிறைய மீன், இறால் கிடக்கு, பொடி பொடி இறால் கிடக்கு. நமக்கு தேவை நண்டு தான். இன்னைக்கு நண்டை எப்படியாவது பிடிச்சிடணும். இல்லை மீன் அங்கே பேர் மீன் இறக்குது பேர்.
இங்கே பாரு, புடில புடில புடில, பிடிச்சிரு பிடிச்சிடல.
பிடிச்சான் பாலை மீன்.
என்ன மீன்? பாலை மீன். நம்மளுக்கு எப்போவுமே பாலை மீன் தான் கிடைக்கும்.
எப்படி பாஞ்சு வந்தா பார்த்தீங்களா ஒரு மீன்.
நம்ம வந்ததை பார்த்து மீன் வந்து இறச்சிட்டு போகுது. மீன் வந்து வெளியே துள்ளி குதிக்குது பாலை மீன். அதை பிடிச்சிட்டான் நம்மால் வினோத்து.
கேட்டாக்கள் மீன் தான். ஆ தட்டி தட்டிக்கான் தலைவன்.
தண்ணிக்குள்ளே நடந்து போக முடியாது.
பார்த்தால
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். மீனை பாருங்க.
சுற்றி எடுத்துட்டு இருக்கான். நம்ம வில்லேஜ் ஃபுட் பாயிண்ட் தான், வேற யாருமே இல்லை.
ஒரு 3 வீடியோக்கு நாங்கள் தொடர்ந்து வரோம்.
ஆமா.
பாருங்க, நண்டு பிடிச்சாச்சுன்னா நமக்கு சுட்டு தர போகிற குக்கு இவர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, கரையாக நண்டு ஒன்று மாட்டி நிற்கி பாருங்க. மண்டு அப்படியே நிற்கி பாருங்க. லைட் அடிக்க தெரியுதா? டார்ச் அடிச்சிருக்கேன், கரையில் நிற்கி. என் கூட வந்தவங்க எல்லாருமே தண்ணிக்குள்ளே நிற்காங்க. இந்த வாராங்களா? லைட்டு தெரியுதா?
மீன்
தண்ணிக்குள்ளேருந்து வாராங்க. நான் கரையாக மேலே ஏறி நிற்கேன்.
மேலே கிடக்கும்.
எனக்கு வழுக்கிட்டு ரொம்ப வழுக்குன்னு சொல்லி கரையாக மேலே ஏறி நிற்கேன். ஒரு நண்டு கரெக்டாக என் காலுக்கிட்ட நிற்கும். அவங்க வரட்டும், வந்த பிறகு தான் பிடிக்க முடியும்.
ஐயா, இந்த மீன் வந்து நம்மளுக்கு வந்து பொரிக்க சூப்பராக இருக்குங்க.
அது வரைக்கும் நம்ம நண்டு அப்படியே லைட் அடித்து நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
கேரளாவில் கறி மீன் சொல்லுவாங்களா, அந்த மீன் தாங்க இந்த மீன்.
லைட் அடிக்கிறத நிப்பாட்டிட்டேன்னா நண்டு ஓடிடுவான்.
கறி பொரிச்சு ஓடுறது இந்த மண்ணஞ்சு நிற்கிறோம்.
ஏ சீக்கிரம் வாங்க, பார்த்து வா பார்த்து வா.
நான் வர்றேங்க வர்றேங்க.
நான் லைட் அடிக்கிறத நிப்பாட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நண்டு கிளம்பிடும், ஓடிடுவான். ரவுண்டாக விழுது பாருங்கள் டார்ச் வச்சு அடிக்கிறது. இந்த நாங்கள் ஒரு காட்டுக்குள்ள நடந்து வரோம் பார்த்தீங்களா, அந்த காடு வந்து கண்ணாஞ்செடி காடுமாங்க. இது சதுப்பு நில காடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நிறைய அறிவியல் பேர்லாம் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து கடல் சார்ந்த இடங்கள்ல தான் இந்த செடி முளைக்கும். இந்த செடி வந்து பார்க்க செடி மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து மரம் இனத்தை சேர்ந்தது தான். இது வந்து இவ்வளோ பெருசாக இந்த செடி வந்து இவ்வளோ பெருசாக வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், நாள் எடுக்கும், வருஷங்கள் ஆனால் தான் இந்த செடியை வளரும். இந்த காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். உண்மையிலே ஒரு எனக்கு ரொம்ப ஒரு திகிலான ஒரு அனுபவமாக இருக்குது. தனியாலாம் இந்த இடத்துக்குலாம் வந்துக்கிட முடியாது. ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து இதில் தனியாக தான் வந்து மீன் நண்டு பிடிக்க வரான். நண்டு பிடிக்கிற தொழிலே வச்சுருக்கான். தனியாக வந்து பிடிப்பான். இது பாருங்க எவ்வளோ இதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
எவ்வளோ தூரம் அந்த வரைக்கும் ஏஞ்சிரியா?
நீஞ்செல்லாம் லைட் எப்படி கொண்டு போக? இந்த பாருங்க, தெரியுதா அந்த மீன்? இது ஃப்ளாட்டாக இருந்தால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஐயோ, ஓடிட்டு. இது வந்து நல்ல தண்ணிக்கு மாற்றி வச்சுட்டான்.
அவ்வளோ நெஞ்சிக்கிற மாட்டீங்களா?
இந்த வந்துட்டான். நல்ல தண்ணிக்கு மாற்றி இதை வந்து விற்காங்க. சீ ஏஞ்சல் கையில் பிடிச்சா அழகாக இருக்கும். ஓடிட்டு இங்கே ஒரு நண்டு கிடக்கு பாருங்க. இந்த நண்டுலாம் வந்து நம்ம பிடிக்க வந்த நண்டு கிடையாது. நம்ம வந்து பாறை நண்டு பிடிக்க வந்திருக்கோம். இது வேறு குவாலிட்டி நண்டு, இது நமக்கு வேண்டாம். இப்போ லைட் அடிக்கும் பார்த்தீங்களா, ஒரு மீன் தெரியுதா? இந்த மீன் வந்து கறி மீன் சொல்லுவாங்க. கேரளாவில் வந்து இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மீன் தெரியுதுல்ல, கேரளாவுக்கு நிறைய மீன் வந்து இங்கேருந்து தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. தூத்துக்குடியிலேருந்து நிறையா போகுது. இதுதான் கறி மீன். கேரளாவில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இங்க பாருங்க, ஃபுல்லாக குச்சி குச்சியாக தெரியுதா? இது எல்லாமே முரல் மீன் குஞ்சு. எவ்வளோ அலையுது பாருங்க சுற்றி. என் கையில் பெரிய லைட் இல்லை, டார்ச் லைட்டு தான் இருக்குது. அதை வச்சு தான் அடிச்சு காமிக்கேன். ஃபுல்லாக அந்த இதுதான். சீ ஏஞ்சல் நிறைய கிடக்கு. ஜம்ப் ஆகுதா?
இது குட்டி பாம்புங்க. அப்பளம் பார்த்தது நம்ம பெரிய பாம்பு பார்த்தோம்.
அது என்ன பாம்பு?
தண்ணி பாம்பு தான்.
இங்கே பாருங்க, தண்ணி பாம்பு பாருங்க. தெரியுதா?
இல்லை, இது தண்ணி பாம்பு தான். நான் வேணாத்து
ஏ தண்ணி பாம்பு மாதிரியே சூவ மாதிரி இருக்குல்ல.
எனக்கு இது பாம்பு பேர்லாம் தெரியாது. அண்ணே. ஒரு காலத்தில் எல்லாம் கடற்கரையில் இருக்கும்போது அவ்வளோ பாம்பு பேர் தெரியும். இப்போ எல்லாம் மறந்துடுச்சு.
பாம்பை பாருங்க.
ம்
ஏ இந்தாங்க வா.
தள்ளு நம்ம பார்த்தீங்களா?
ஓடிரு.
ஏ
இறால் பிடி, இறாலை பிடி, இறாலை பிடியில கேட்க
இங்கே போட்டு ஆள இந்த அன்னைக்கு கீழே இந்த லைட் வெளிச்சத்துக்கு அவ்வளோ மீன் வருதுங்க. எல்லாம் முரளி மீனாக தான் வந்துட்டு இருக்கு.
பாருங்க எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க.
பாருங்க எவ்வளோ மீன் தெரியுது.
நண்டை பாருங்க.
அது சின்ன நண்டு தான். பெரிய நண்டெல்லாம் தேடி பார்த்துட்டு இருக்கு. பெரிய நண்டு காணோம். புடி
இறால் வேண்டாமான்னு கேட்கியப்பா, புடியப்பா.
பெருசா கருவண்டா
காமி
இங்கே பாருங்க, கருவண்டா பிடிச்சிடலாம்.
இங்கே பாருங்க, சரியான இறால் ஒன்று கிடச்சிருக்கு.
ஒரு ஆளை பிடிச்சாலும் போதுங்க தானே.
அடிச்சிடாம இங்கே பாருங்க, கருவன் இறால் சம்முன்னு ஒரு ஆள் கிடச்சிட்டான்.
ம்
நண்டு பிடிக்க வந்திருக்கோம், ஒரு ஆள் கிடச்சிருக்கு.
பாக்கெட்டில் போட்டாச்சு.
வந்த வரைக்கும் லாபம். சூப்பர்.
ம் ஐயோ சவதிக்குள்ள போயிட்டு வருங்க. அப்படி மறைஞ்சு பாருங்க பார்த்தீங்களா உள்ள
பாம்பு வெளியே போயிட்டு இந்த வருது, இந்த வருது, ஏய்
இந்த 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 நிக்கி. ஆனால் அந்த கலக்கோழியாக தான் போகுது. எத்த புது பாருங்க.
அந்த வருதா? தெரியுதா பாம்பு?
ஏ இப்போ நண்டு அசல்ட்ட போகிறோம் தெரியலையே.
நண்டு பிடிக்குமோ? இந்த இங்கிட்டு தான் திரும்புது. வந்ததுக்கு ஒரு ஊளி மீன் ஒன்று கிடச்சிருக்கு. காட்டு பூச்சிராம பொட்டி ஊளி, சின்ன பைய ஊளி. நண்டு கிடைக்கல இன்னைக்கு தான் சுடணும். கறிமீன் சுட்டு தானே நல்லா இருக்காதோ?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குமா?
நண்டு விளக்கு
ஏம்மா காலை எப்படி புதஞ்சு நிற்க பாருங்க. காலை தூக்கி தூக்கி வச்சு போகிறக்குள்ள பெரிய படம் இருக்கு. அம்மா காலை பாருங்க புதஞ்சிட்டா, ஃபுல்லாக புதஞ்சு புதஞ்சு நிற்கி. எனக்கு முன்னாடி போனாங்க கால் தடத்தை பாருங்க. காலெல்லாம் பதையுதுங்க, புதஞ்சு புதஞ்சு வெளியே எடுக்க முடியல. இல்லை கடலுக்குள்ள தண்ணிக்குள்ளேயே போனீங்க. உண்மையில இந்த வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்யா, முடியலை.
கஷ்டம், பயங்கரமான கஷ்டம். இதில் இந்த இடத்துல ஒத்தையில வந்து நண்டு பிடிக்கணும்னா இப்போ வினோத் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கான்.
இதுக்குள்ளே ஒரு நண்டு கிடக்கு. எப்பா காலை தூக்கி நடக்க முடியலப்பா.
தெரிஞ்சிட்டு இந்த வர்றான் பாருங்க நண்டு.
இந்த ஒரு நண்டு, எப்பா சூப்பர் நண்டு.
ஏன் சின்ன நண்டு இல்லை, சூப்பர் நண்டா.
இல்லை அந்த சூப்பர் நம்பர் ஒன்றுமே கிடைக்காதுக்கு, இது பெருசு தானே.
ஆமாம் ஆமாம்,
உள்ளே விட்டுறாத தம்பி. ஐயா ராசா நண்டு தெரியுதா?
பாருங்க அவ்வளோதாங்க, நண்டை பிடிச்சாச்சு.
ஏறிட்டு உள்ளே வீட்டில்.
அப்பா காலத்துக்கு வைக்க முடியலங்க.
இதுலேருந்து எப்படி வெளியே போக?
அதுதான் ரிஸ்க்கு. இனிமே தான் ஆபத்தான கட்டங்கள்லாம் இருக்கு.
இதுலேருந்து வெளியே போகிறதான் பெரிய பாரு. இங்கே பாருங்க.
கஜா உனக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சா?
ஆமாம்,
வித்தியாசம் சத்தம் கேட்டுச்சு.
ஏ அமைதியா அமைதி அமைதி.
சவுண்டு வித்தியாசமாக இருக்குடா.
சவுண்டு மாதிரி இருக்கு. இந்த சவுண்ட் இல்லைங்க, அங்கிட்டு ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குது.
ஆள் சவுண்டு கேட்க ஆள் வருவாங்களா? என்னத்து ஆள் வர வாய்ப்பு இல்லைல்ல.
பரவாயில்லைங்க. கச்சா பின்னாடி ஓட்டம் வருது. போதுமா? அப்படியே இது அதுலேயே குச்சி கடிச்சிட்டு வரேன்டா.
காலை பாருங்க, அவன் சத்தி காலை பாருங்க எப்படி புதஞ்சு போயிருக்குன்னு. என் காலெலாம் பாருங்க முட்டளவுக்குள்ளே போயிட்டு.
எல்லாம் குளிச்சாச்சு.
அம்மா,
ஒரே ஒரு நண்டு பிடிச்சிருக்குங்க.
இங்கே ஒரு மீன் தெரியுதா? பொடி மீன், கீழி மீன், சிப்பிக்குள்ள அப்படியே ஒளிஞ்சு கிடக்கு. ஏகப்பட்ட மீன், பொடி பொடி மீன் அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு சின்ன நண்டை பாருங்கள், ஒரு சிப்பியை பிடிச்சிட்டு அப்படியே நிற்கி பாருங்க. உண்மையிலேயே நம்ம வெளி உலகத்துக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நான் இப்போ தான் மொதல் தடவை இப்படி வந்திருக்கேன் நண்டு பிடிக்கிறதுக்கு. இதை நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். ஆனால் அந்த சகதிக்குள்ளே நடக்கிறது தான் ரொம்ப இதில் கஷ்டம். முட்டளவு சகதிக்குள்ளே காலை தூக்கி வச்சு நடக்கக்குள்ளே ரொம்ப கஷ்டம். இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஆள் கையில் ஒரு டார்ச்சை வச்சுட்டு அப்படியே நண்டை தேடிக்கிட்டே அலைவாங்க. இந்த கண்ணாஞ்செடிக்குள்ளே அந்த தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த மெத்தடு தான். காலில் ஷூ போட்டிருக்கணும், நண்டை தேடிக்கிட்டே அலைவாங்க. நண்டு பட்டு பார்த்துட்டாங்கன்னா கையில் வந்து ஒரு கச்சான்னு சொல்லி ஒரு வலை வச்சுருப்பாங்க. அந்த வலையை வச்சு அப்படியே நண்டை உள்ளே வாங்கிடுவாங்க. நான் ஒரு நண்டு பிடிச்சிருக்கோம், கொஞ்சம் இறால் கிடச்சிருக்கு. அடுத்து சுட்டு சாப்பிட்றதுக்கு கறி மீன் கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நண்டு கிடச்சா நல்லாயிருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோமா, நண்டு கிடச்சிச்சின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பேசவே முடியல, மூச்சு வாங்குது. அப்பா,
தண்ணி ஆள் நாங்களாச்சும் 3 பேர் போனோம். ஆனால் அண்ணன் மட்டும் சிங்கிள் ஒரு ஆளாக போய் மீன் பிடிக்க போனாங்க. இது வந்து என்ன மீன்?
இது வந்து ஏஞ்சல்.
ஏஞ்சல் மீனா?
ஏஞ்சல்.
எவ்வளோ மீன் கிடக்குன்னு பாருங்க. ஆனால் எவ்வளோ மீன் கிடக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவங்க ஒரு ஆள் தான் போய் இந்த மீனை பிடிச்சிட்டு வந்தாங்க. அது நீங்கள் பின்னாடி பார்க்கிங்களா, அந்த இருட்டுக்குள்ளே நாங்கள் நடந்து போயிட்டு வந்தோம்ல அந்த இடத்துல. இந்த மீன் எவ்வளோக்கு வாங்குறாங்க உங்கள்கிட்ட?
ஒரு மீன் சைஸ் இந்த பெருசு வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினாங்க.
ஆ
அதோட கொஞ்சம் சிறுசு 13 ரூபா வாங்கினாங்க.
ஆ
அடுத்தது வந்து 9 ரூபாய்க்கு. அதோட சிறுசு 9 ரூபா.
ம் 5 ரூபா அவ்வளோதான்.
சின்னது பூரா 5 5 ரூபா. ஆமாம், இதுதான் ரேட்டு.
இதான் ரேட்டு. சரி, நீங்கள் ஒத்தையில போயிட்டு வரீங்களோ, பயமா இல்லையா?
பயம் அது போக போக பயம் இல்லாமல் போச்சு. டெய்லியும் வாரமா அதெல்லாம் பயம் இல்லாமல் போச்சு.
ஆ அப்படியா?
ஆமாம், வரவே அந்த பயமே போச்சு.
ஆ
ஆமாம், புதுசாக யாரும் வந்தால் போக முடியாது.
ஆ
நம்ம இது பழக்கமாக ஆன உடனே அப்படியே ஒன்றும் தெரியல.
அதான் நாங்கள் பார்த்துட்டு இருந்து சுற்றி சுற்றி ஒத்த லைட்டு மட்டும் அங்கிட்டு இங்கிட்டு அடிச்சுட்டே இருந்தீங்க. பயங்கரமாக இருந்துச்சு. இல்லை திடீர்னு நம்ம ஒத்தையில போகிறோம், நம்மளுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுண்டா?
அது என்ன செய்ய, அது ஆண்டவன் அது என்ன செய்ய முடியும். அதுக்கு நம்ம தொழில்னு ஆகிப்போச்சு.
ஆ ஆ
என்ன செய்ய, அதெல்லாம் நம்ம பார்த்தா ஒன்றும் நடக்காது.
ஆ அதுக்காக இப்படி ஒத்தையில என்ன வந்தே ஆகணும் என்ன?
ஆமாம், அதுக்கு ஆமாம், அதுக்காக இது செய்ய தான் வேண்டியிருக்கு. என்ன செய்ய,
ம்
அதுவும் கிடைச்சாதான் உண்டு. நானே
ஆமாம், கிடைச்சதா உண்டு. எத்தனை நாளோ சும்மா வந்துட்டு வந்துட்டு அலைஞ்சிட்டு சும்மா எப்படி இருக்கும்.
வேறு
ஒரு ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோலோட போயிருக்கோம். சும்மா ஒன்றும் இல்லாமையும் போயிருக்கோம்.
ஆ.
ஆமாம், என்ன அப்படியே இருக்குது. சில நாள் 500 ரூவாக்கு போட்டுருவோம், இல்லை 600 ரூவாக்கு போடும். சில நாள் துப்புரா இல்லாமல் போயிடுவோம்.
ஆ. சும்மா
நாங்களே இன்னைக்கு நண்டு பிடிக்க வந்தோம், நண்டு அவ்வளோ இல்லையே, ஒரு நண்டு மட்டும் தான் பிடிச்சிருக்கோம்.
நண்டா ஒரு நண்டு கூட இல்லை.
2 மணி 3 மணி ஆயிரும்.
அப்படியா?
சில நாள் 4 மணி ஆயிரும்.
ஆ. இப்பவுமே மணி 11:30.
2 மணி சில ஆயிரும்.
இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே?
வரும்போது 8 மணிக்கு வந்தேன்.
8 மணிக்கு வந்தீங்க. இப்போ மணி
ஆமாம்,
11:30க்கு போயிருக்கு.
11:30 ஆயிடுச்சு.
11 ஆகிட்டா.
ஆ.
சில நாள் பெருக்கு வந்து லேட்டாக ஏறும். லேட்டாக இறங்கும்போது 9 மணிக்கு இறங்குனா வடி எதுக்கு லேட்டாகும்னா 11 வர்றதுக்கு 1 மணி 2 மணி ஆயிரும்.
ஆ. ம்.
உள்ள ஆற்றுலேருந்து வெளியே வர்றதுக்கு 2 மணி ஆயிரும்.
எத்தனை வருஷமாக தான் தொழிலில் இருக்கீங்கண்ணே?
இது வந்து நான் ஒரு 10 வருஷமாக இந்த வருவா போவேன். 10 வருஷமாக அந்த இதில் தான் பட்டிருக்கேன்.
உங்கள் வாழ்க்கையில் இந்த 10 வருஷத்தில் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை சொல்லுங்களேன்.
ம். ஏதாச்சும் இல்லை இந்த இடத்துல பேய் பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை.
பேய் பார்த்தா நம்ம வர முடியாதுல்ல, பயந்தா வர முடியாதுல்ல.
ஆ. வர முடியாது. ஆமாம்.
ஒரு துணிச்சலோடு தான் வந்தால் தான் வர முடியும்.
பயந்தா வர முடியாது.
ஆ.
சில இடத்துல பாம்பு போகிற வழியில் பாம்புலாம் அன்னைக்கு பார்த்தா சரியான பாம்பு.
ஆ.
சரி, ஒரு 8 அடி இருக்கும்.
எப்பா.
ம்.
சரியான பாம்பு. அந்த பாம்பு செல்லில் எடுத்துருக்கோம் பாருங்கள்.
ஆ.
ம்.
அத்த பாம்புலாம் அந்த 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 செவுரு ஓரமாக போயிட்டு தான் இருக்குது.
இருக்கு அந்த இது
ம்.
அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் கடந்து தான் போகிறோம்.
காமிங்க அப்படி.
அதெல்லாம் பார்த்துட்டு அதை ஒன்றும் செய்யக்கூடாது, போட்டும். அதெல்லாம் ஆமாம், அது பாட்டுக்கு போகுது, நம்ம அதை ஒன்றும் செய்யக்கூடாது.
அவ்வளோ, அதாவது வேலையை பார்க்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்.
அப்படியே பார்த்துட்டு
நாங்கள் போச்சுல நிறைய தண்ணி பாம்பு பார்த்தோம்,
தண்ணி பாம்பு.
இது
ஏகப்பட்ட தண்ணி பாம்பு.
நீங்கள் அந்த
கிட்டத்தட்ட அது மலை பாம்புன்னு தான் பார்த்தேன். ஒரு அரை 10 நிமிஷம் ஆனால் நின்றுட்டேன், இருந்துட்டேன். அந்த பாம்பு கரெக்டாக ஒரு ரோட்டில் இங்கேருந்து அவ்வளோ இது கிடக்கு. எங்கள் டைட் அந்த உள்ளே போகிறதுக்கு வந்து கிடக்கு, ரோட்டு மேலே கிடக்கு. இந்த வண்டி நின்றுட்டு என்னடா இது அப்புறம் எப்படி வந்துச்சு, அந்த வெள்ளத்துலேருந்து வந்துச்சா மலை பாம்பா அப்படின்ட்டு கடைசியில் ஒரு கொஞ்ச நேரம் நின்று போட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு போட்டோ எடுத்து பார்த்தா அந்த வெளிச்சத்துக்கு இந்த வண்டி வெளிச்சத்துக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி.
எனக்கு ஒரு ஒரு போட்டோ 2 3 போட்டோ தான் ஒன்று தான், ஆனால் தெரிய மாட்டேங்குது. தள்ளி இருக்கு, ஆனால் சரியாக தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதான் மெயின்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு அதுக்குள்ளே பலன் கிடைக்கானே?
என்னத்தை அதை
வயிற்று பொழப்புக்கு கிடைக்கும், வயிற்று
சரி,
ஆமாம், வீட்டு
பசிக்கு.
நைட்டு இந்த வேலைக்கு வந்துடுவீங்க.
நம்ம செலவுக்கு ஓடிக்கிறோம், அவ்வளோதான்.
ஆ.
பகலில் வேலை பார்ப்பீங்களா எப்படி?
பகலில் வேறு அளத்துக்கு உப்பளத்துக்கு போவோம், உப்பளத்துக்கு போவோம்.
வளர்த்து வேலை உப்பளத்தை. ம்.
நைட்டுக்கு வேறு இந்த தொழில் பட்டு கிடக்கும்.
ம்.
நண்டு வேட்டைக்கு போயிட்டு நான் உண்மையிலே ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு சொல்லி தான் நான் வந்தேன். நண்டு வேட்டை உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த சகதிக்குள்ளே நடக்க ரொம்ப கஷ்டம், மூச்சு வாங்கிட்டு நடக்க முடியல. உண்மையிலே ரொம்ப பயம் வேறு. இருட்டுக்குள்ளே போய் நம்ம நண்டு பிடிக்க போனது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து ஒத்தையில போய் பிடிக்குன்னு சொல்லி சொல்லுதாங்க எல்லாரும். தனித்தனியாக போய் டார்ச் லைட் அடித்து தனியாக பிடிக்காங்க. அது எப்படின்னு தான் எனக்கே தெரில. நண்டு வேட்டைக்கு போயிட்டு வந்ததுக்கு ஷூவெல்லாம் போட்டு போயுமே வந்து எங்களால் நடக்க முடியல, சுத்தமாக நடக்க முடியல. சேஃப்டி ஷூ போட்டு போயிருக்கோம், நடக்க முடியல. ஷூக்குள்ளே ஃபுல்லாக அந்த கல், இந்த சின்ன சின்ன சிப்பி போய் உள்ளே போய் மாட்டிட்டுங்க பாருங்க. ஷூக்குள்ளே பாருங்க, ஷூ லேசி அவுக்க முடியல. அம்மா இங்க பாருங்க, ஷூக்குள்ளே தண்ணி சிப்பி இது ஃபுல்லாக உள்ளே வச்சு அரு அருன்னு அறுத்து எரிஞ்சிட்டு காலை கழுவி பார்த்தா தான் தெரியும். அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு நண்டு பிடிச்சிருக்கோம், கொஞ்சம் இறால் பிடிச்சிருக்கோம், கறி மீன் பிடிச்சிருக்கோம். மீன் எல்லாம் சுட்டு சாப்பிட்டு அதை ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. ஆனால் உண்மையிலே அந்த இது அவுத்த பிறகு நல்லா ஃபஸ்ட் எடுத்து நண்டு எடுத்து வச்சிருவோம்ல. ஃபஸ்ட்டு நண்டு தான் நமக்கு வேணும். நாங்கள் பிடிச்ச ஒன்றே ஒன்று கண்ணே கண் ஒரு நண்டு எடுப்போம். நண்டுன்னு உயிரோடு தான் இருக்குது, சாகவே சாகாது. காணும். ஏ இந்த ஓடுதான் முரட்டாளி.
கட்டி கட்டியை பார்த்தீங்களா? என்ன கட்டி கட்டி கண்டு இல்லை, ஒரு காலை உடச்சிட்டு.
அருவா எப்படி கடிக்கு காலை உடச்சிட்டியாடா? கால் தாண்டா மெயின், டேஸ்ட்டே அதில் தாண்டா இருக்குது. காலை உடச்சிட்டே
ஆமாம்,
சுட்டா கால் எனக்கு.
அவ்வளோதான். தீயில அப்படியே போட்டுற வேண்டியதான் நண்டு.
வச்சிட்டான், தீயில வச்சிட்டான். நல்லா உயிரோட நண்டு, ஃப்ரெஷ் நண்டு.
இறாலு
இறால் எடுத்து வைங்க தலைவரை. நண்டு வேட்டைக்கு போய் கடல் பெருக்கு ஏறிட்டு, அதனால் எங்களுக்கு ஒரு நண்டு தான் கிடச்சிருக்கு.
இறாலையும் தூக்கி வைக்க
இறால் கிடச்சிருக்குங்க. ஒரு இறால், இறாலும் உயிர் இறால்.
எல்லாம் உயிரோட தான் கிடக்கு. எது மீனுமே சாகலை. பிடிச்ச உடனே வந்தாச்சு. பாலை மீன் வேண்டாம்,
மீன் வேண்டாம். பாலை மீன் சுட்டு சாப்பிட்டோம் தெரியுமா, அதே மாதிரி கறி மீன், கேரளாவில் உள்ள ஸ்பெஷலான கறி மீன், உயிரோட உள்ள மீன், சாரி ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன், செத்துட்டி மீன்.
கறி மீனுங்க. ஆளே காண பெரிய இறால.
இறாலை வச்சு அமுக்கிட்டான்.
அங்கே அங்கே இருக்கு அந்த பையன் இருக்கு. அந்த பையன்
புகை மூக்குக்குள் போகிறது. இறாலை வச்சுட்டா இறால் வைக்க இடமே இல்லை.
வைங்க தலைவர். இங்கே பாருங்க, இறால் பச்சை கலரில் இருக்குது. கலர் அப்படியே மாறிடும், ஆரஞ்சு கலரில் மாறிடும். இறால் நண்டு எல்லாமே அப்படிதான். கலர் வந்து டோட்டலாக மாறிடும்.
புகை மூக்குக்குள்ளே போதப்பா. இல்லை இறால் வைக்க இடம் இல்லை.
வைங்க, போடு வைங்க, போடு வைங்க. சும்மா வை, எதில் வச்சாலும் வந்துடும் இறால்.
ஆமாம், இறாலை பாருங்க கொளுத்திட்டான். சரியான இறால்.
அந்த விரவு கட்டை அந்த அந்த அந்த
கறிமீன், நண்டு, இறால். இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டுண்ணே வேட்டைக்கு.
வச்சு செஞ்சுட்டோம் நம்மளை.
சவுண்டு கொடுக்கு. 12 மணிக்கு மீனை சுட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிட போகிறோம். நண்டு காலில் இருந்து அடி நொர நொறையாக இருக்குது சூட்டுக்கு. இறாலை வைக்கிறதுல என்ன கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா? சூடு போட்டாலும் கலர் மாறிட்டு ஆரஞ்சு கலர் ஆகிட்டு.
வந்துட்டு இறால் வந்துட்டு.
எல்லாத்தையும் வேக வேக கொஞ்சம்.
தீ நல்லா ஸ்பீடாக எரியுதுண்ணே. இறால் எடுத்துடவா? இன்னொரு குச்சி இன்னொரு குச்சி தான்.
சின்ன சின்ன இறால் எடுத்துருந்தா.
இறால்லாம் கருகிட்டு.
வாழ வாழ வாழ, வெளியே வாழ.
இல்லை, மறுபடியும் தீக்கில் போட்டுறதில்ல.
அந்த சின்ன இறால் இருக்கு, ஒரு கறிட்டு.
ஒட்டியா?
நண்டு கால் எடுத்துட்டு கறிட்டான்.
நல்ல என்ன இப்படி எரியுது தீ?
அவ்வளோதான், எல்லாமே வந்துருக்கும்ல. பெரிய நண்டை மட்டும் தான் பார்க்கணும்.
எடுத்துரு எடுத்துரு. வந்து தொலைய மாட்டேங்குது. மீன் எடுத்துடவா?
கால்.
கால் இன்னும் இதாகலையே.
இது வந்துருக்கும். லைட்டு நண்டுகள் லைட்டாக வந்துட போதும். கீழே போட மண்ணாயிரம் நல்லா இருக்காது. இந்த ஒரு கால் இருக்கும்.
எல்லா மீனும் அடி வெந்துட்டு பாருங்க, நைஸாக வந்திருக்கான். தோலியை உரிச்சோன்னு ஜம்முன்னு இருக்கும். இறாலு, நண்டு, மீன் ரெடி. சாப்பிட்ற வேண்டிதான். முறுக்கு முறுக்குன்று இருக்கிறதா? கஷ்டப்பட்டு பிடிச்ச மீன். நண்டு பிடிக்கிறதுக்காக தானே போனோம். நண்டு வந்து கம்மியாக இருந்துச்சு. நாங்கள் போச்சிலே நிறைய இடத்துல வந்து நண்டு நல்லா தேடி பார்த்தோம். நல்லா கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனா நண்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எங்களுக்காக வந்து ஒரு நண்டு மட்டும் கிடச்சிச்சு. அந்த நண்டும் வச்சுருக்கேன். கூடயே வந்து இறாலும் நம்மளுக்கு கிடச்சிச்சு. இறாலும் பிடிச்சி வச்சுருக்கோம். இறாலையும் சுட்டு வச்சுருக்கோம். கறி மீனும் சுட்டு வச்சுருக்கோம். கேரளாவில் உள்ள ஸ்பெஷல் கறி மீன், அதையும் சுட்டு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்த நண்டை வந்து ஃபஸ்ட்டு வேட்டையாடி இருக்கோம். அதை நண்டை சாப்பிட்ருவோம். இங்கே பாருங்க, நண்டை பாருங்க. இது சூடாக சுட்டு நல்லா மணி 12:30 1 மணி இருக்கும் நைட்டு. நல்லா குளிர்ந்த டைமாக அந்த அடுப்பு அனல்லே இங்கே பாருங்க, அப்படியே புகை போகுது. சே, இதெல்லாம் வந்து யாருக்கும் கொடுத்தே வைக்காதப்பா. இந்த மாதிரி சாப்பிட்ருவோம். அந்த சதையை மட்டும் எடுத்து இந்த அப்படி முறுக்கு மாதிரி உடச்சி, நண்டு ஓடலாம் எடுக்கிறவே மேட்ரு இல்லை, ஓட ஓட சாப்பிட்றது மேட்ரு. இதுக்கு வந்து கொழுப்பு தான், ஒன்றும் தப்பு கிடையாது, சாப்பிட்லாம். கொழுப்போடு சாப்பிட்டா நண்டு டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைச்ச ஒரு நண்டு, அந்த நண்டு சரியான டேஸ்ட்டு.
சதையை பாருங்க. களி நண்டு உடம்புக்கு ரொம்ப சத்து. முறுக்கு மாதிரி சவைச்சு சாப்பிடலாம். இதை பாருங்க, முரட்டு சைஸ் இறாலு, பெரிய இறாலு. தீ பட்டோட கொஞ்சம் சுருங்கிட்டான். இதை பாருங்க, இறாலை உரிக்கும் எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா ஆஹா ஆஹா, எவ்வளோதான் அந்த மசாலா இந்த மசாலான்னு போட்டு நல்லா வேக வச்சு சாப்பிட்டாலும் இந்த தீயில சுட்டு சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட் தான். நல்லா உரிச்சிட்டு வேறு நல்லா உரிச்சாச்சா இறால் சதையை மட்டும் அப்படி சவைச்சு சாப்பிடுறேன். நல்ல ஸ்மோக்கி ஃப்ளேவர், கிரில் பண்ணியிருக்கோமா, நல்ல ஸ்மோக்கி ஃப்ளேவரில் கொஞ்சம் நல்லா ஜூஸியாகவும் இருக்குது, நல்ல ஸ்மோக்கி ஃப்ளேவரும் ஃபுல்லாக இருக்கா, சரியான டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து கறிமீன் சாப்பிட்ருவோம். ஃபுல்லாக நானே சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சண்டைக்கு வந்துடுவாங்க. கறிமீன் இங்கே பாருங்க, கறிமீனை பாருங்கள், அப்படியே உரிச்சு தோலை அப்படியே வந்துடும். உரிச்சோன்னா அப்படியே ஜம்முன்னு வந்துட்டான தோல், தோலை அப்படியே எடுத்துடலாம், ஆட்டம் வந்துடும். பாருங்க, தோலை அடி, தோலை எடுத்தாச்சுன்னா வெள்ளை கலர் சதை, தனி சதை, பஞ்சு சதை. பாருங்க, அப்படியே எடுத்து அப்படியே அல்வா துண்டு மாதிரி வந்துட்டு பாருங்க. இந்த அல்வா துண்டு அப்படியே தூக்கி வாயில விடு. ஆஹா, கறிமீன் இவ்வளோ ருசியாக இருக்குன்னு எதிர்பார்க்கல. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கறிமீன் கறிமீன் தாங்க. ஆஹா, அந்த மீட்டு தனி, அந்த மீட்டை மட்டும் சாப்பிட்றதுல வேறு லெவல் டேஸ்ட் கறிமீன். அடுத்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.